திரும்பி வந்து இந்த கதையில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடக்குமா? கார்த்திகா அண்டு வந்து சேரனை சேர விடாமல் கடைசி நிமிஷத்தில் கெடுத்து விட்டு பிரிச்சு விட்டாங்க. அதை வந்து சேரனே ரொம்ப நல்லவராக இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து தியாகம் பண்ணிட்டு போனார். அதே மாதிரி இங்கே வானதி வந்து பாண்டியன் ஊரை விட்டு போறாரு அப்படிங்கிறலாம் சொல்லிட்டு இருக்க, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சேரன் சந்தா இந்த விவகாரத்தாலும் இங்கே ஒரு பிரச்சனையாகி சந்தாவோட தாய்மாமா இங்கே வர, அப்புறம் கார்த்திகா கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் நிலா எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி கடைசியில் எப்படியோ வந்து அந்த கல்யாணத்தை இங்கே சேரனுக்கும் சந்தாவுக்கும் பண்ணிட்டு அங்கே போய் பார்த்தா சென்னையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்து வானதி கழுத்த தாலியோடு இருக்க கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு எங்கள் அண்ணன் யார் கூடயோ அப்படிங்கிற மாதிரி இருக்க போதாங்கிறத பார்க்கணும். ஆனால் வந்து வானதி கார்த்திகா அளவுக்கு பயந்த சுபாவமான பொண்ணு கிடையாது. கடைசி நிமிஷத்தை போலீஸ் ஏதாச்சும் கூப்பிட்டுருவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்திடுவாங்கங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கதையில் அடுத்து கொஞ்சம் இப்படியே வேகமாக போச்சு அப்படின்னா வந்து ஒரு நவம்பருக்குள்ளார வீட்டுக்குள்ளார பல்லவனை தவிர மிச்சம் எல்லாத்துக்கும் ஜோடி ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த பல்லவனுக்கு அந்த காயத்ரிங்கிற கேரக்டர் மட்டும் அடுத்து எப்போ என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணும். அவசரப்பட்டு காலேஜ் படிக்கும் போதே கல்யாணங்கிற மாதிரி மட்டும் இருந்துடக்கூடாது. பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல இப்படி தான் கண்ணன் ஐஸ்வர்யான ஒரு ஜோடியை காமிச்சு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த ஜோடியை அவமானப்படுத்தி அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க மேலேயே வந்து மக்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் திட்டுற அளவுக்குலாம் வந்து நெகட்டிவாக போச்சு அது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் பெட்டர் அப்படிங்கிறது தோணுது. ஸோ இப்போ இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண ட்ராக்ல என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, சந்தாவுடைய தாய்மாமா வந்து பிரச்சனை பண்ணும் பொழுது இந்த சமயத்தில் இந்த பொண்ணை வந்து தனியாக இருக்கிறனால தானே பிரச்சனை பண்ணுறாங்க, நீ ஒரு கழுத்தை தாலியை கட்டுனான்னு எப்படியோ அண்ணன் கல்யாணம் நடந்தால் சரி இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ண போகிறாங்களா, இல்லை இது ஒரு காதல் கதையாக இங்கே வந்து ஒரு நெருக்கம் ஏற்பட்டு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த கல்யாண ட்ராக் இன்னும் வேற ஒரு இடத்துல வரப்போதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Ayyanar Thunai சீரியல் எப்படி போகுது? இல்லை இங்கே இந்த ஊரில் வச்சே ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் ஏதோ ஒன்று ரிவீல் ஆகி நடேசனுடைய குடும்பத்தை பற்றி என்ன நடந்துச்சுங்கிறது தெரிய வருமா? நடேசனோட ஒய்ஃபை கொண்டாரெலாம் பேசுகிறாங்கல்ல, அது என்னென்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வருமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Ayyanar Thunai சீரியல் எப்படி போகுது, நீங்கள் பார்க்குற சீரியலில் எது பெஸ்ட்டுங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு சேனலான Idam Porul Now-வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.